வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்ப்பதற்கு தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதுமை. முதுமை பாதத்திலிருந்து மேல் நோக்கி தொடங்குகிறது. நடக்காத ஒவ்வொரு நாளும் உங்களை வயதானவராக ஆக்கிக் கொண்டே போகும். தினசரி வயதாகிக் கொண்டே இருக்கும்போது நம் கால்கள் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். நாம் தொடர்ந்து வயதாகும் போது நம் தலைமுடி நரைத்து, சருமம் தளர்ந்து, முகத்திலே சுருக்கங்கள் வருவதற்கு நாம் பயப்படக்கூடாது. தயவு செய்து தினமும் நடந்து செல்லுங்கள். உங்கள் கால்களை 2 வாரங்களுக்கு அசைக்கவில்லை என்றால் உங்கள் உண்மையான கால் வலிமை 10 வருடங்கள் குறையும். எனவே நடந்து செல்லுங்கள். டென்மார்க்கில் உள்ள கோப்பன்ஹேகன் பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வு, முதியவர்கள் மற்றும் இளைஞர்கள் 2 வாரங்கள் செயலற்ற நிலையில் இருந்தால் கால் தசை வலிமை 1/3 பலவீனமடையலாம் என்கிறது. இது 20-30 வருடங்கள் முதுமையடைவதற்கு சமம். எனவே நடந்து செல்லுங்கள். கால் தசைகள் பலவீனமடைவதால் நாம் மறுவாழ்வு மற்றும் உடற்பயிற்சிகள் செய்தாலும் மீட்க நீண்ட காலம் பிடிக்கும். அதனால் நடப்பயிற்சி போன்ற வழக்கமான உடற்பயிற்சி மிகவும் முக்கியமானது. நமது முழு உடல் எடை சுமையை கால்களே தாங்குகிறது. கால்கள் ஒரு வகையான தூண்கள், மனித உடலின் முழு எடையையும் தாங்கும். தினமும் நடைப்பயிற்சி. சுவாரஸ்யமாக ஒரு நபரின் எலும்புகளில் 10%, தசைகளில் 50% 2 கால்களிலும் உள்ளன. நடந்து செல்லுங்கள். மனித உடலின் மிகப்பெரிய மற்றும் வலிவான மூட்டுக்கள் மற்றும் எலும்புகளும் கால்களில் உள்ளன. வலுவான எலும்புகள், வலுவான தசைகள் மற்றும் நெகிழ்வான மூட்டுக்கள் உடலின் இரும்பு முக்கோணத்தை உருவாக்கி மனித உடலை சுமக்கிறது. ஒருவரின் வாழ்க்கையில் 70% மனித செயல்பாடு மற்றும் ஆற்றல் எரித்தல் 2 கால்களில் செய்யப்படுகிறது. இது உங்களுக்கு தெரியுமா? ஒரு நபர் இளமையாக இருக்கும்போது அவருடைய தொடைகள் 800 கிலோ எடையுள்ள ஒரு சிறிய காரை தூக்கும் வலிமை கொண்டவை. கால் உடல் நடமாட்டத்தின் மையம். இது உடலை இணைக்கும் மிகப்பெரிய சுழற்சி நெட்வொர்க். எனவே தினமும் நடந்து செல்லுங்கள்.
கால்கள் மட்டும் ஆரோக்கியமானதாக இருக்கும்போது இரத்த ஓட்டத்தின் வலிமையான மின்னோட்டம் சீராகச் செல்லும். எனவே வலுவான கால் தசைகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக வலுவான இதயத்தை கொண்டிருப்பார்கள். ஒருவரது வயது பாதத்திலிருந்து மேல் நோக்கி தொடங்குகிறது. ஒரு நபர் இளமையில் இருப்பது போலல்லாமல் வயதாகும் போது மூளை மற்றும் கால்களுக்கு இடையே நடைபெறும் ஆணைகள் பரிமாற்றத்தின் துல்லியம் மற்றும் வேகம் குறைகிறது. தயவு செய்து நடந்து செல்லுங்கள். கூடுதலாக எலும்பின் உக்கிரமான கால்சியம் என்று அழைக்கப்படுவது விரைவில் அல்லது பின்னர் காலப்போக்கில் இழக்கப்படும். இதனால் வயதானவர்கள் எலும்பு முறிவுகளுக்கு ஆளாகிறார்கள். வயதானவர்களில் எலும்பு முறிவுகள் தொடர்ச்சியாக சிக்கல்களை தூண்டும். குறிப்பாக மூளை த்ரோம்போசிஸ் போன்ற ஆபத்தான நோய்கள். பொதுவாக வயதான நோயாளிகளில் 15% தொடை எலும்பு முறிவு ஏற்பட ஒரு வருடத்திற்குள் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? தவறாமல் தினமும் நடந்து செல்லுங்கள். கால்களுக்கு உடற்பயிற்சி செய்வது 60 வயதிற்கு பிறகும் கூட தாமதம் அல்ல. நம் கால்கள் படிப்படியாக வயதாகிவிட்டாலும் நம் கால்களுக்கு உடற்பயிற்சி செய்தல் வேண்டும். எப்பொழுதும் கால்களை அடிக்கடி வலுப்படுத்துவதன் மூலம் ஒருவர் மேலும் வயதானதை தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம். 365 நாட்கள் நடைப்பயிற்சி செய்தல் நன்று. உங்கள் கால்களுக்கு போதுமான உடற்பயிற்சி கிடைப்பதற்கும் உங்கள் கால் தசைகள் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்வதற்கும் தயவு செய்து தினமும் குறைந்தது 30-40 நிமிடங்கள் நடவுங்கள். இந்த முக்கியமான தகவலை உங்கள் 40 வயது கடந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர வேண்டும். ஏனெனில் ஒவ்வொருவரும் தினமும் வயதாகி வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.